அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. சிவாய நம. குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறப்பான பதிவுங்க. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அமைப்பு. இந்த நட்சத்திரம் அக்னி நட்சத்திரமாக அக்னித்தன்மையை உடைய கிரகங்களுடைய கோட்பாட்டுக்குள்ளார இந்த வான்மண்டலத்திலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர் வீச்சுக்கள் இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக எப்படி பரவுது, அந்த மாதங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். இதில் சில ஆகம விதிகள் இருக்குது, பல கதைகளும் உண்டு. ஆனால் அதெல்லாம் நமக்கு ஆழமானது. நமக்கு இந்த அக்னி நட்சத்திரம் என்ன விளைவுகளை தரும், எப்ப இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற அரிய தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதாவது 4/5/2024 இந்த அன்னைக்கு மே மாதம் அக்னி நட்சத்திரம் துவங்குகிறது. இந்த நட்சத்திரம் துவங்கி 28/5/2024 இந்த நட்சத்திரம் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும் காலம். இதில் என்ன முதல் விஷயம்னா, முதல் 7 நாளும் கடைசி 7 நாளும் எந்த ஒரு சிறப்பான காரியத்தையும் செய்யக்கூடாது, சுப நிகழ்ச்சிகளையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். சித்திரை மாதம் 21ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை இப்படியும் நம்ம தமிழுக்கு எடுத்துக்கலாம். ஸோ வெயிலுடைய தாக்கம் ரொம்ப இருக்கும், கடுமையான வெயில் தாக்கம் இருக்கும். கிட்டத்தட்ட டிகிரி 104, 110 அளவு கொண்டு போகிற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாவட்டங்கள் தோறும் வெவ்வேறு விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அப்போ இந்த வெயிலுடைய தாக்கம் குறைவதற்கு என்ன அப்படின்னா, இப்போ சித்திரை மாத திருவிழான்னு ஒவ்வொரு அம்மன் கோயிலையோ அல்லது குடுப்பாடு சாமியோ குலதெய்வ கோயிலையோ எல்லா இடத்துலையுமே, இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இருந்து ஒவ்வொரு ஊரில் இருக்கிற அந்தந்த வகை வகையான அம்மன் கோயிலில் வழிபாடுகள், யாக குண்டம், அக்னிச்சட்டி ஏந்துறது, அதே போல் நிறைய விஷயங்கள் நேர்ந்து கடன், அழகு குத்திக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள், விழாக்கள், திருவிழாக்கள், சித்திரை திருவிழா பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருவதும் எதற்காக அப்படின்னா, இந்த வெயிலுடைய தாக்கம் குறைந்து மக்கள்லாம் நல்ல செல்வ செழிப்பாக நல்ல மழை வளம் பெறுவதற்காக, மக்கள் வளம் சிறப்பதற்காக இந்த வேண்டுதல் செய்யறதுனால அந்த வேப்பிலை தாய் நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றுவாங்க, வெப்ப நோயிலிருந்து காப்பாற்றுவாங்க, அம்மைங்கிற நோயிலிருந்து காப்பாற்றுவாங்க. அப்படிங்கிறக்காக தான் இறை வழிபாடுல வேகமாக ஆக்ரோஷமாக ஒரு நேர்ந்துக்கடனோட செய்யக்கூடிய ஐதீகம் இன்றளவும் பண்டை காலம் தொட்டு இன்றளவும் நிலவி வரக்கூடிய அமைப்பு. இதில் வயது வரம்பு கிடையாது, ஜாதி மதம் கிடையாது. அதே போல் எந்த ஜாதியில் இவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற வேறுபாடே கிடையாதுங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே கம்பம் சாட்டி திருவிழா கொண்டாடுவாங்க. அது அம்மனுக்கு ரொம்ப விசேஷமாக செய்யக்கூடியவங்க. ரைட்டுங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் இந்த அக்னி நட்சத்திரங்கிற பஞ்சாங்கத்தில் எப்படி குறிப்பிட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுக்கு சூழ்நிலையை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு மாதமும் வருடந்தோறும் அந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பஞ்சாங்க அமைப்பில் தான் நம்ம இந்த காலக்கணிதத்தை எடுத்து அந்த நேரத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத மக்களிடையே வலியுறுத்தி வழிபாடை நம்ம மேற்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அக்னி வந்து எப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்திலேருந்து 27 நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அப்போ இந்த 27 நட்சத்திரம் எந்த நட்சத்திரமும் அக்னி நட்சத்திரம் என்ற பெயர் பெறவில்லை. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏதோ நட்சத்திரத்தோட பெயரோன்னு நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிருக்கக்கூடாது. ஆனால் சித்திரை மாதம் அப்படிங்கக்கூடிய வெப்பமான மாதத்தில் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு எப்படி பரணி 3ஆம் பாதத்தில் நிற்கக்கூடிய அந்த காலில் நிற்கக்கூடிய சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அக்னி நட்சத்திர காலம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டு வருகிறது. அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட வயல்வெளிகளில் வெப்பத்தின் காரணமாக வெடிப்புகள் அதிகமாக ஏற்படும். அப்படியே அந்த வயக்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிப்பு வெடிப்பாக பாறை பாறையாக விழுந்திருக்கும். தண்ணி கஷ்டமாக இருக்கும். தண்ணி எவ்வளவு நம்ம பூமியில் விட்டாலும் அதை அப்சர்வ் பண்ணி உறிஞ்சிக்குது. அப்போ அத்தனை வெயில் தாக்கம் உண்டு. அதுவும் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய இந்த அரசனாக வரக்கூடிய அமைப்பில் வேகம், கோபம், வெப்பம் எல்லாம் நிறையா இருக்கும் அப்படிங்கிறத பஞ்சாங்க குறிப்பீட்டிலேயே நம்ம வந்து மழை வளம் குறைவு, மக்கள் செல்வ வளம் குறைவு, அதிகமான அரசியல் அரசு போக்குகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அப்போ அதன் வழியாக பூமியினோட வெப்பம் வெளியேறுது. அந்த வெடிப்பு மூலியமாக கூட பூமியோட வெப்பம் வெளித்தாக்கமாக வெளியேறுது. இந்த பிளவுகள்ல இருந்து காய்ந்த இலைகளும் சருகுகளும் உள்ளே நுழைந்து விடுமா. எப்படியெல்லாம் பூமியோட தத்துவத்தை சொல்றாங்க. அப்ப இயற்கை தன்னைத்தானே எப்படி அதை மாத்திக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இயற்கை நீர்வளம் நிலவளம் எதாயிருந்தாலும் அந்த காற்றுங்கிற பஞ்சபூத சக்தியோட தன்னைத்தானே மாற்றி சுழற்றி எப்படியெல்லாம் அந்த காப்பாத்திக்குதுன்னு பாருங்க. அப்ப இதுக்கு கூட பஞ்சபூதத்துக்கும் ஒரு பேரறிவு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திரம் முடிந்து வைகாசி அந்த பின்னாடி மாசத்துல வீசும் காற்று அப்படியே சிலு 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 சிலுன்னு குளிராக இருக்கும். அதனையொட்டி பெய்யக்கூடிய மழை அந்த நிலத்தின் வெடிப்புக்குள்ளெல்லாம் மூடி அப்படியே சரிசமமாக வந்து அப்புறம் அப்படியே விளைச்சலை கொடுக்கும்.
அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் பகவான் எழுதி வச்சதும் அதுதான், இந்த இயற்கை பஞ்சபூத தத்துவமும் அதுதான், எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. அப்போ இதனை கர்ப்ப ஓட்டம் அப்படிங்கிறாங்க. பூமியுடைய கர்ப்ப ஓட்டம்ங்கிறாங்க. கர்ப்பப்பை எப்படி நமக்கு ஒரு பெண்களுக்கு வந்து அதான் பூமி தேவி, பூமா தேவிங்கிறாங்க. அப்போ கர்ப்பப்பைங்கிறாங்க. அப்போ கர்ப்ப ஓட்டமா இது. இந்த மாதிரி விஷயத்த நிலத்தோட அமைப்பில் பூமிக்கார தத்துவத்தில் சொல்கிறாங்க. இயற்கையாகவே வயலுக்கு நல்ல உரம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் அந்த வேளாண்மை நன்மை செய்யக்கூடிய வளம் நமக்கு செய்யும் பொழுது அதுலேயும் சேர்ந்து அது நல்லா வந்து விளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு வைகாசியிலிருந்து பிறக்கும். சூரிய ராசி மண்டலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு, அந்த பாதை வட்டப்பாதையில் செல்லக்கூடிய அமைப்பு, 4 மாதமும் பூமிக்கு அருகிலேயே இருந்து பயணிக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய வெப்பக்கதிர்கள் நம்மளை இப்படி வாட்டி வதைக்கும். இதன் வழியாக பல பரிமாணங்களையும் பரியாயமும் காணப்படுகிறது அப்படின்னலாம் ஒரு ஐதீகம் உண்டு. ஐராவத விதி அப்படிங்கிறது பேராம். இதுக்கு பேர் என்னங்க? நல்லா கேட்டுக்குங்க, ஐராவத விதி. அக்னி நட்சத்திரத்துடைய சக்தியை கொண்டு கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரங்கிற தேவதை அக்னி தேவன். எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க முன்னோர்கள். நெருப்பை தாங்கும் சக்தி படைத்தது கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியன் வந்து அந்த மேஷத்துல தானே உச்சம் பெறார். 1ஆம் பாதம் கார்த்திகை இங்க விழுது. ஸோ நெருப்பை தாங்கும் சக்திங்கிறாங்க. அப்ப அக்னி நட்சத்திரம் என்ற பெயர் எப்படியெல்லாம் புராணங்கள்ல தகவல் எல்லாம் வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். யமுனை ஆற்றங்கரையின் அருகில காட்டின் பெயர் அந்த காண்டவ வனமா. வனம்னா காடுங்க. அந்த காண்டவ வனத்துல காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மனம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவருமா. அந்த மூலிகை செடியோட வாசம், அந்த மனம். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தின் அரிய மூலிகளை செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்ய செய்வானாம் மழையின் அதிபதியான இந்திர பகவான். இந்திரன் தான் மழையினுடைய அதிபதி, அதி தேவதன். இந்திரனுக்கு காண்டவனம் வனம் என்ற பெயரும் உண்டுங்கிறான், காண்டவ வனம்னு. அப்ப அவரோட கண்ட்ரோல்ல அந்த வனம் காடு இருக்கு. இயற்கையின் எழிலோடும் மூலிகையின் மனமும் வீசிக்கொண்டிருந்த அந்த இதமான சூழ்நிலை யமுனை நதியில் கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் அவர்களுடைய தோழர்களோட சேர்ந்து நல்ல நீராடி மகிழ்ந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அப்படி மகிழ்ந்து ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கரையேறும்போது அந்தணர் ஒருவர் வருகிறார். யார் குளிச்சிட்டு இருக்காங்க? கண்ணனும் அர்ஜுனனும், பகவானும் அர்ஜுனனும் குளிச்சிட்டு இருக்காங்க. வெளியே அந்த கரை ஏறி வரும்போது கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்த அந்த அந்தணர், உங்களை பார்த்த கருணை மிக்கவர்களாக தெரிகிறார்கள். நல்ல ஒரு மகான் மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க. ஏன்னா பகவான் வந்து மனித ரூபத்தில் அல்லவா இருக்காரு. எனக்கு அதிகமாக பசிக்குது, ஏதாவது பசிக்கு உன்னால் உணவு கொடுக்க முடியுமான்னு அந்த அந்தணர் கேட்குறார். வனத்தில் என் பசியை பிணியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்குள்ளேயே பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இங்கேயே பழங்கள் அது இதுன்னு இருக்கும், கிழங்கு வகைக்கெல்லாம் நான் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு கூட வாங்க. அந்தணருடைய பேச்சை கேட்டோன்னே வித்தியாசமாக இருக்கே, என்ன இவர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாரே அப்படின்னு கண்ணன் அந்த அந்தணரை உற்று பார்க்கிறார். வந்திருப்பது அந்தணர் இல்லை, அக்னி தேவன் தான் அப்படின்னு தன்னோட ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சார் பகவான். அப்ப அக்னி தேவனை இந்த வேடம் ஏன் நேரடியாக எங்களிடம் உங்கள் பசிப்பினிக்கு உணவு கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த வேடத்தை களைந்தார் அக்னி தேவன். அக்னி தேவனே அப்படிங்கிறார் பகவான். உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. ஸ்வேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூற்றாண்டுகள் தொடர்ந்து யாகம் நடத்தி வந்தார். ஒரு நூற்றாண்டே முடிஞ்சு போச்சான். இதுவே அதாவது அந்த ஸ்வேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் செய்கிறார். யாகத்தின் விளைவாக அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு ஆளானேன். யாகத்தில் நெய்யான நெய் ஊத்திட்டாங்க, பசு நெய்கள். அப்ப அந்த மந்த நோய் என்னை தாக்கியது. அக்னியில ஊத்தப்பட்ட நெய், அந்த அனுபூதின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் போட்டு போட்டு நெய்யை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மந்த நோய், நெய் சாப்பிட்டா கொஞ்சம் மந்த புத்தி வருதுன்னு ஒரு ஐதீகம் உண்டு. அந்த மந்த நோய் நீங்குவதற்காக இங்கே மூலிகை செடிகள்ல இந்த வனத்தெல்லாம் இருக்குதா, நிறைந்து உள்ளதுன்னு கேள்விப்பட்டு என்னோட வனத்திலேயே இத்தனை செடி இருக்குதேன்னு நான் பார்க்க வந்தேன், அதை பறிக்க வந்தேன். அரிய மூலிகளை நான் கபலீகரம் செய்தால் என் பிணி தீரும் அப்படின்னு சொல்றார். இதற்கு எங்கள் தயவை ஏன் நாடுகிறீர்கள்? அர்ஜுனன் அடுத்த கொஸ்டின் கேட்கிறார். இந்த விஷயத்துக்கு நீ வந்த ஓவனம், எங்களை தகைவு என்னத்துக்கு வேணும் அப்படின்னு அர்ஜுனன் கேள்விக்கணையை தொடுக்கிறார். நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு, இந்திரன் வந்து மேகத்துக்கு, அப்ப அக்னி தேவன் வராரு, இந்திரனோட வனம், இங்க அக்னி தேவன் வந்து எல்லாமே பண்ணும் பொழுது மழையை பெய்ய வச்சுறாராம். மேகங்களுக்கெல்லாம் உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து விடுகிறார். முயற்சித்து அணைச்சு வச்சுறாரு. அக்னி வந்து ஒரு இடத்துல நின்னா அப்புறம் என்ன ஆகும்? பஸ்பமாயிரும் அல்லவா? கண்ணன் அர்ஜுனனை பார்த்து சிரித்தார். காண்டவ வனத்தை அழித்தே இங்க இந்திர பிரதஸ்தம் கட்ட வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார் பாண்டவர்கள்.
ஆனால் காண்டவ வனத்தை அழிப்பது எவ்வாறு என்று திகைத்த வேளையில் இது நடந்தது. மனசுக்குள்ள நினச்சிக்கிறார், எல்லாமே பகவானுக்கு தெரியும், அந்த பரந்தாமனுக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது, சாத்தியமே படாது. அப்ப கண்ணன் சிரிப்பின் பொருளை புரிந்து கொண்ட அர்ஜுனன், அக்னி தேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம், ஆனால் ஒரு நிபந்தனை, ஒரு கண்டிஷன். உதவிக்கு உபகாரமாக வில்லும் அன்பாரா தூணியும் அன்புகளும் அப்படிங்கிற அர்த்தம். அம்புகளை எய்வதற்கு அம்புகளும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற. ஏனென்றால் நாங்கள் இங்கு நீராடதான் வந்தோம், குளிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்திரன் மழை பெய்வதால் தடுப்பதற்கு வில்லும் அம்பும் எங்களுக்கு தேவையில்லவா? உடனே அர்ஜுனனுக்காக சக்தி வாய்ந்த காண்டீப வில்லையும் அம்புகளையும் அம்பரா தூணி என்ற எல்லாவற்றையும் தந்து அருளித்தான் அக்னி பகவான், அக்னி தேவன். கண்ணன், அக்னி தேவனே, உன் பிணியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் பிரவேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றார். அந்த நாட்கள் தான் அக்னி நட்சத்திரம். இது சித்திரை மாதம் நடந்தது. அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கத் தொடங்குகிறார். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிடுகிறார். மேக கூட்டங்கள் கூட்டமாக வானில் வருவதாக கண்ட அர்ஜுனன், கண்ண பகவான், அர்ஜுனா, இந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க சரக்கூடு ஒன்றை தன்னிடம் உள்ள அம்புகளால் கட்டி தடுக்கு அப்படிங்கிற கண்டிஷன் போடுறார். அந்த கட்டளைக்கு இணங்க அக்னியும் முதல் 7 நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள அத்தனை மூலிகைகளையும் பகுதிகளில் நுழைந்து கபலீகரம் செய்தார், அழித்தார். அடுத்த 7 நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டார். அடுத்த 7 நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடமும் அர்ஜுனனையும் விடைபெற்று வெளியேறினார். இந்த 21 நாட்களும் நடந்த நிகழ்வு தான் புராண கதைன்னு அர்த்தம். அப்போ பகவானுடைய விஷயங்கள் எத்தனை மகாபாரதத்தில் இருந்திருக்குன்னு பாருங்கோ. அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திரம் என்று பெயர். அந்த புராண கதை இதுதான். அந்த நாட்களை என்னென்ன செய்யக்கூடாது? செடி கொடி மரங்களை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு குளம் தோண்டக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்பு செய்யக்கூடாது, வாகனங்களில் நெடுதூர பயணம் செய்யக்கூடாது. இந்த நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்ய வேண்டும். நிறைய அபிஷேகம் பண்ணணும், நேர்ந்துக்கடன் பண்ணணும், யாத்திரை போகணும், பகவான வழிபாடு பண்ணணும், கூழ் காணிக்கை முனீர்மோர் இது போல செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம செய்யறோமோ அம்பாளுக்கு அந்த அளவுக்கு குளிர வைக்கணும். தான தர்மங்கள்லாம் செய்யணும். தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோரெல்லாம் வழங்கலாம். நோயாளிகளுக்கு இளநீர் தரலாம். இளநீர் தரது அவ்வளோ விசேஷம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு தாகம் தனிய நீர் கொடுங்க, நீர் மோர் தானம் தருங்க, இது வெள்ளரி பஞ்சு வாங்கி கொடுங்க. என்னென்ன தகிக்கக்கூடிய அமைப்பில் வெயிலுக்கு அதை தணிக்கக்கூடிய பொருட்கள் இருக்கோ அத்தனையும் கொடுக்கலாம்.
அப்போ நீர்மோரும் தயிர் சாதமும் அவ்வளோ உன்னதமானது. சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை, எவ்வளோ அபிஷேக ஆராதனை பண்ணுறோமோ முடிந்ததை செய்யணும். பானகம் வணங்கலாம். பானகம் வந்து எதுக்கு கொடுக்கலாம்? பெருமாள் கோயிலை விநியோகம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய அக்னி நட்சத்திரத்துடைய வேகத்தை குறைச்சிக்கலாம். முக்கியமான நிகழ்வுகளை சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்களை நிறைய நீர்மோர் நீர்களை குடிந்து குளிர்ச்சியாக சாப்பிட்டு கவனமாக இருக்கணும். மேக்சிமம் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. மாமிசத்தை தவிர்க்கிறது நல்ல காலம் இந்த 21 நாட்களும். பரணிக்குரிய துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் ரோகிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்கிறது மிக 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 உன்னதுங்க. பெருமாளுக்கு திருமஞ்சனம் ஆராதனை செய்யலாம், அபிஷேகம் செய்யலாம். வழிபட்டு வாழ்வில் அனைத்து வசந்த காலத்தையும் வைகாசியில் வரவேற்று நம்மளுடைய இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம் உடல்நிலை பாதிக்காமல் காலை வேளையில் பூஜை அறையில் சூரியனுக்கு மாக்கோலம் பூஜை எல்லாம் செஞ்சு மணக்கோல பந்தலிட்டு மாவிலை தோரணம் கட்டி சூரிய காயத்ரி மந்திரம் 21 நாட்களும் சொல்லி வந்தால் அத்தனை விசேஷம். விஷ்ணு பக்தர்கள் எல்லாமே விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. சிவகோத்திரமில் இருக்கக்கூடிய அனைவரும் சிவபுராணமும் கந்தசஷ்டி பாராயணம் செஞ்சுவாங்க. நம்மளுடைய வெப்ப நோய்கள், சூரியன் செவ்வாய் தாக்கமெல்லாம் நீங்கி மனம் குளிர்ந்து உடல் குளிர்ந்து இந்த பூமி குளிர்ந்து எல்லா சகல சௌபாக்கியமும் தரட்டும். ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதஷ்டியாய தீமகி தன்ன சூரிய பிரசோதயாத் அஸ்வத்த துஜாய வித்மகே தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படின்னு சூரிய பகவானை வணங்கி நல்ல எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு இதுபோல பல வகைகளையும் சாப்பிட்டு பகவானுக்கும் படையல் செய்து மிக அற்புதமான காலகட்டமாக இதை மாற்றி அமைத்து கொள்வது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு பதிவுகளும் ஆன்மீகமும் ஜோதிஷமும் சார்ந்து மிக சிறப்பாக நமது அஸ்ட்ரோ லேடிஸ் ஆன்லைன் சேனலில் மிக சிறப்பாக ஒவ்வொரு மகளிரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதனை ஒட்டி அடியேன் கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி ஒரு அற்புதமான அமைப்பையும் என்ன பரிகாரங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தி வாழ்நாள் நெடுநாள் நல்ல ஒரு விஷயத்தில் வாழ்நாளில் பயன்படுங்க. அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு அடுத்ததொரு நல்ல பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.